வணக்கம் சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதை திரு மெளனி அவர்கள் எழுதிய இன்னேரம் இன்னேரம் என்கின்ற ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். இந்த கதை எழுதப்பட்ட காலம் என்று பார்த்தோமேயானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதையாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் கூட தோன்றும், மிக பழைய கதைகளை நாம் ஏன் படிக்க வேண்டும் என்று கூட ஒரு எண்ணம் தோன்றும். உண்மையை சொல்லப்போனால் மிக பழைய கதைகளை படிப்பது என்பது கிட்டத்தட்ட அந்த காலப்பெட்டகத்திலே ஏறி அந்த மிக பழைய அந்த காலகட்டத்துக்கு நாம் பிரயாணப்படுவது போன்ற ஒரு உணர்வினை நமக்கு கொடுக்கும். ஏனென்று கேட்டீர்களே ஆனால் அந்த காலகட்டத்திலே நடந்த நடப்புகள், அந்த மக்களினுடைய மனோநிலை, அந்த சூழல், இவைகளை நாம் காணக்கூடிய ஒரு ஆவணங்கள் தான் பழைய கதைகள் என்பது என்னுடைய கருத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு என்று பார்த்தோமேயானால் நாம் விடுதலை அடைவதற்கு முன்பான ஒரு காலகட்டம். அப்பொழுது உள்ள சூழல்கள் எப்பொழுது எப்படி இருந்தது என்று நமக்கு தெரியாது. இந்த கதைகளை படிக்கும் பொழுது அப்பொழுது உள்ள சூழல்களை நாம் அறிந்து கொள்ள இயலும். நேரடியாக நாம் கதைக்குள் செல்வோம் நேயர்களே. இன்னேரம் இன்னேரம் திரு மெளனி அவர்கள். சித்திரை மாதம், நல்ல கடும் கோடை. மாவடி கிராமத்தில் உதயத்திலிருந்தே கடுமையாக வெயில் கண்ட ஒரு ஒரு நாள் காலை எட்டு மணி சுமாருக்கு சிவராமையர் தன் வீட்டு திண்ணை சாய்மானையில் சாய்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு சுமார் ஒரு நாற்பது வயது இருக்கலாம். விவேகத்துக்கும் தற்கால உலக நடப்பிற்கும் உள்ள வேறுபாட்டை நன்கு அறிந்தவர். ஆயினும் உலக வாழ்விலே சலிப்பு கொள்ளாது கடத்த வேண்டிய தன் வாழ்நாளை தம் கௌரவத்துக்கு ஏற்ப கழித்து கொண்டிருந்தார். எங்கடா வந்த என்றார் சிவராமையர். செல்லக்கண்ணு எதிரே திண்ணப்புற திண்ணைப்புறம் வீதியிலே நின்று கொண்டிருந்தான். இவருடைய நிலம் பயிர்ச்செலவு செய்யும் குப்பு படையாட்சியினுடைய தம்பி செல்லக்கண்ணு. அவனுக்கு சுமார் ஒரு இருபத்தி ஐந்து வயது இருக்கலாம். சிவராமையர் கேட்டதற்கு, இல்லிங், சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தீங்க என்றான் செல்லக்கண்ணு. அட தட்டிப்பயல, என்னடா உனக்கு இங்கே வேலை? இங்கே கூப்பிட்ட குரலுக்கு எட்டி பார்க்கறது கிடையாது, கூட கும்பிடு போட வந்துட்டியா என்றார். அந்த துணியில் கோபமில்லை. சிறிது தாமதித்து, ம் தெரிஞ்சது தான், இந்த வருஷம் பயிற்செலவு கிடையாது, உங்ககிட்ட கொடுக்க போகிறதில்ல. அவன் சற்றே அவரை ஏறிட்டு பார்க்க, அவன் காற்று படையாச்சி வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான் என்றார். என்னங்க என்னங்க அப்படி சொல்லி போட்டிங்க, அதுக்கு தாங்க பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்து பார்த்து நல்ல ஆளை பிடிச்சிங்க என்று அரைக்குறை சிரிப்போடு முழங்கையை தடவிக்கொண்டே கீழ் நோக்கி செல்லக்கண்ணு சொல்லி கொண்டிருந்தான். உள்ளே இருந்து சிவராமர் ஐயருடைய மனைவி லக்ஷ்மி அம்மாளின் இங்கே கொஞ்சம் வந்திருப்போங்களேன் என்ற வார்த்தைகளை கேட்டு அவர் உள்ளே சென்றார். சிறிது நேரம் சென்று வெளியே வந்து அந்த செல்லக்கண்ணோடு பேச ஆரம்பித்தார். என்னடா அப்புறம் செல்லக்கண்ணு, நீயும் பெரிய ஆளாயிட்ட போல இருக்கு, திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறியடா, என்ன வந்துருச்சு உனக்கு இப்போ? இல்லைங்க, வீட்டில் தௌசலுங்க. இல்லைன்னா என்னங்க எனக்கு, நம்ம வீட்டோட கிடக்கிறவனுக்கு கப்பலுக்கு கூட போகலான்னு தோணுச்சுங்க. அடச்சை கழுத, குட்டிச்சவரா போதானே உங்களுக்கெல்லாம் புத்தி தோணுது, உருப்படுறதுக்கு வழியாக உங்களுக்கு அவப்படும். ஆ? கொஞ்சம் கவலை பிடித்தவர் போன்று சிறிது பேச்சை நிறுத்தி மீண்டும், ஏண்டா அக்கறாரந்தான் கெட்டு போய் கிடக்குதுன்னா குடியான தெருவுக்கு என்னடா வந்துச்சு உங்களுக்கு? ஏண்டா பாசி பணம்னா வரவே இல்லை போல இருக்க என்றார். அவர் பேச்சு துணியில் கோபம் இருப்பதாக காணப்படவில்லை. கொஞ்சம் துக்கம்தான் தெரிந்தது. தன்னுடைய கிராமத்தில் சுற்று வட்டாரத்தின் எல்லையோடு நிற்காமல் அவர் மன நோக்கு உலகத்தையும் சுற்றி வந்தது. ஆமாங்க, ரொம்ப கெட்டு போச்சு, கட்டுமானமே குறைஞ்சி போயிடுச்சுது. ஆ, தன் தலை நாட்டாமல் தலை விரித்து ஆடுதுங்க. நேற்று பாருங்க, இந்த தொப்பெல்லாம் ரோட்டில் குடிச்சு விட்டு பிறல்றான். விஷத்து பொழுத்த நாய் குறுக்க போவாது, அந்த வச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். நாட்டாமல் இருக்காவில் பொழுது விடிஞ்சதுன்னா டவுனு பக்கம் போய்டுறாங்க. என்னமோ தில்லு பண்ணி தில்லு முள்ளு பண்ணி கையில் ரெண்டு காசாக கொண்டு வந்துடுறாங்க. காசுக்கு தானேங்க பவுசுங்க. இப்போ இப்போ என்ன வேண்டி இருக்குது? ஒன்று சொன்னால் கேட்கணுங்க, இல்லாட்டி தனக்கா தெரியணுங்க. ஏ மேலே வீட்டு ஐயாவை தெரியுமா உனக்கு என்று சிவராமையர் கொஞ்சம் மெதுவாக சொன்னதும், அவங்களா, அவங்க பெரிய ஆசாமிங்க, மூணாவது வருஷம் பை செலவு பண்ணி பட்டது போதுங்க. புள்ளி விட்டா ஏதோ குறைஞ்சது ஒத்துக்கிட்டாதான் சாமி ஏழை பாலை பொழைக்க முடியுங்க. காரடியாக கத்தினா கூட வயிற்றுல அடித்தது தான் மிச்சம். ஏங்க என்ன விசேஷம் என்றான் செல்லக்கண்ணு. அட அதான்டா சொல்கிறேன், ஏதோ சடையங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க பாசி பணத்தை பற்றி. தனியாக ஏதாவது குறுக்கு எதுவும் செய்கிறானா என்னன்னு தெரில. அவங்களே அப்படி தானுங்களே. சடையனா பொல்லாத பயலாச்சே, என்ன கூடியும் என்னக்கிட்ட மாட்டாமல் போக போகிறதில்ல. அதெல்லாம் கிடக்கட்டும்டா. ஏன்டா உனக்கு எப்படா கல்யாணம் பண்ண போறிய?
என்று கேட்டார் ஐயர். வெகு நேரமாக இந்த கேள்வியை அவர் கேட்க எதிர்பார்த்து நின்ற செல்லக்கண்ணுக்கு அப்பொழுது வந்த சந்தோஷம் மிக மிக அதிகமாக இருந்தது. ஆயினும் வேறு அநேக காரணங்களின் நிமித்தம் அதை அப்படியே வெளிக்காட்டிக் கொள்ள முடியவில்லை. அதுதானுங்க முந்தானா வீட்டில் போயிருக்காங்க பரசம் போட என்று சங்கோஷம் கொண்டு எட்டிய வெளியை பார்த்து கொண்டே அலட்சிய பாவத்தில் சொல்வது போல செல்லக்கண்ணு சொன்னான். போடா போடா, எங்கேயாவது கல்யாணம் ஆகாத பொண்ணை பார்த்து உனக்கு பரிசம் போட சொல்லு, உனக்கு ஆகணுங்கிறது கூட முக்கியம் இல்லை, அவளுக்கு ஆகிடும். ஆ, என்னாச்சு இந்த நாவப்பா மகளோட தகராறு? அதை ஏன் கேட்குறிய? ஆனால் இப்போ என்ன எல்லாம் ஆச்சுங்க, அந்த பயலையே கூப்பிட்டு கட்டி கொடுத்துட்டாங்க. என்னதானுங்க நினச்சிக்கிட்டு இருந்தார் மனசில் அவர். நல்ல பொண்ணுங்க, மனுஷனா மனுஷன், திருட்டு தாலி கட்டாட்டினா கல்யாணம் எதுங்க அந்த பயலுக்கு? போகிறான் போகிறான் விடுங்க, அவன் கொடுத்து வச்சவன். நல்ல பொண்ணுங்க, ஆ ரொம்ப அடக்கமான பொண்ணு. என்ன சொல்ல இருக்குங்க, அந்த பையன் இப்போ முறைச்சிக்கிட்டு திரியிறான், பரிச பணம் கூட கொடுக்க முடியாதுங்கிறான். பெரிய ஆளுங்க அந்த பையன், சும்மாவா அந்த வேலையெல்லாம் செஞ்சான் அந்த பையன் என்று நாகப்பன் மகளிடம் உள்ள பிரியமும் அந்த பயலிடம் உள்ள வெறுப்பும் கலக்க மடமடவென்று பேசிக்கொண்டிருந்தான். எந்த ஊர் பொண்ணு? அது கிடக்கட்டும், ஏண்டா என்கிட்ட சொல்லப்படாத நீ என்று வினவினார் சிவராமையர். நான் எப்படி சொல்கிறது, அண்ணன் சொல்லும்னு இருந்தாங்க, சொல்லலை போல இருக்கு. ஆட சுத்த மோசங்க, உங்ககிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிருக்காவல, இன்றைக்கி வரணுமுங்க. சரி சரி, உள்ளே போய் அம்மா எதை சொல்கிறாங்க போய் பாரு, கொட்டில் மாற்ற மாட்டுக்காரன் வந்திருக்கான் போல இருக்கு, அவுத்து விடு என்று சொல்லி சிவராமையர் அவனை உள்ளே அனுப்பினார். அம்மா சொன்ன காரியங்களை செய்து முடித்துவிட்டு மோர் வாங்கி சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் பேசிக்கொண்டிருந்து என்னதான் அப்படி இப்படி நின்று கொண்டிருந்தும் அவனுக்கு பெரிதாக பொழுது போகவில்லை. தன்னுடைய வீட்டிலே பரிசம் போட போனவர்கள் திரும்பி வரும் நேரம் எப்போது என்ற நிச்சயமும் இல்லை. மாலைக்குள் அவர்கள் வருவார்கள் எனினும் அதுவரையில் அவனுக்கு நேரம் நகரவில்லை. நிச்சயமாக இந்த ட்ரிப்பு கல்யாணம் முடிஞ்சிரும்னு நான் சொன்னால் கூட தன்னோட அண்ணன் அத்தை இவங்கெல்லாம் வர்றதை பொறுத்து தான் அந்த காரியம் நிறைவேற இருக்குதுன்னு அவர்களுடைய வருகைக்காக அவன் துடித்து கொண்டிருந்தான். நேற்றைய பொழுதை எப்படியோ கழித்து விட்டான். நிச்சயமில்லாது இதோ இதோ என்று எதிர்பார்க்கும் நேரம் எட்டி நழுவி நழுவி போகிறது போலும். இடைநேரத்தை கழிக்க செல்லக்கண்ணு மிகவும் சிரமம் கொண்டான். காலையிலிருந்து கீழ்க்கோடியிலிருந்து மேலக்கோடி வரையில் நடந்து எல்லோரிடமும் பேசி பேசி மத்தியானம் ஆகிவிட்டது. பரிசம் போட போனவர்களோ கல்யாணம் பேசிக்கொண்டே இவன் சாகும் வரையில் அங்கேயே இருப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் கொள்ளலானான். நேற்றைய தினமே பேசிவிட்டு இன்றைக்கு காலையில் கிளம்புனா கூட ஒரு உருமத்துக்கு முன்னாடியே வந்துடலாம், என்ன கஷ்டமோ இவனுக்கு என்ன தெரிய போகுது. மத்தியானம் ஒரு ரெண்டு மணி சுமாருக்கு செல்லக்கண்ணுக்கு வீட்டில் தரிப்பு கொள்ளலை. மம்புட்டி எடுத்துக்கிட்டு நல்லா கொளுத்துற வெயிலில் மணல் மேட்டுக்கு போயிட்டான். அது ஒரு பெரிய திடல்.
சுமார் ஒரு முப்பது நாற்பது தென்னை மரம், ரெண்டு மூணு மூங்கி குத்து எல்லாம் இருந்துச்சு. பெரும்பாலான இடம் காலியாக தான் கிடந்தது. கோடை மழை பெஞ்சோடனே அதை ஒரு தரம் ஆளுங்களை வச்சு கொத்தணும்னு ராஸ்தார் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்ததும் அந்த வேலை முடியாமே கிடந்துச்சுது. அட ஒரு வேலையும் இல்லாமல் வீட்டில் சும்மா குருட்டு யோசனையில் உட்காந்துட்டு இருக்க தெரியாமல் சரி போய் அதை ஒரு கொத்து தான் கொத்தி போட்டு வருவோமேனு புறப்பட்டான். முங்கு முங்குன்னு வேர்க்க வேர்க்க விறுவிறுக்க கிட்டத்தட்ட பாதி கொள்ளையை கொத்தி முடிச்சிட்டான். கொஞ்சம் அப்படி இளைப்பாறலான்னு ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வெத்தலை போட ஆரம்பித்தான். போட்டோன்னே பழையபடியே அவனுக்கு யோசனை எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. போனவங்க இது வரைக்கும் வராத காரணம் தெரியலையே உடனே மனசு அவனுக்கு அதே ஓட ஆரம்பித்தோன்னே நேரம் நேரம் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. என்ன வேலைங்க, உண்டு இல்லைங்கிறது இல்லை, அவங்க அப்போவே நிச்சயம் சொல்லிட்டாங்களே. ம் கருப்பண்ணன் கூட போயிருக்காங்கல்ல, அவங்கள மசமசப்பு போனாங்க வந்தாங்கங்கிறது கிடையாது. போன வருஷம் என்ன பண்ணான், மாடு வாங்கி தர்றேன்னு சொல்லிவிட்டு கொல்லுப்பட்டி ஐயாவை ஒரு ஒரு மாதத்துக்கு இழுக்கடித்தான். இல்லை மாட்டு தரவு வேறு அவங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் வீட்டு வாசலில் அஞ்சு பேர் இங்கே வாண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை இங்கே கூட்டிகிட்டு போய் குச்சி குச்சி குச்சின்னு பேசிகிட்டு இருப்பான். அந்த பக்கம் ஒரு ரெண்டு பேரை அழைச்சிட்டு போய் கூட்டிக்கிட்டு பேசிகிட்டு இருப்பான். ஒன்றுமே இல்லாமல் துரும்புடிங்க அப்படிம்பான். காசில் மட்டும்தான் குறி. அவங்க தான் அப்படின்னா எனக்கு அண்ணன் வாச்சிட்டாங்களே, அண்ணன் மூணு வருஷமாக கல்யாணம் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ணுறாங்க, நானும் சும்மா இருந்தால் போக வேண்டியதுதான். நேரையாக போய் மனுஷன் சொல்ல முடியும்? கப்பலுக்கு போகிறீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கே இங்கே எல்லாம் போய் பார்க்க ஆரம்பித்தாவோ. என்ன சொல்லி என்ன கொடுத்து வச்சது தான் நமக்கு கிடைக்க போகுது. நாப்பம் அப்படி ஆகும்னு யார் நினச்சாவோ காத்துட்டு இருந்தது தான் மிச்சம். அந்த காளி பைய குறுக்க பூந்து திருட்டு தாலி கட்டிட்டு போயிட்டான். அவன் என்ன மனுஷனா அந்த பையன்? ம் என்ன முடியும் அவனால்? பழத்திட்டு தூக்கிக்கிட்டு இருக்கான் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். பைச்செலவு பண்ணுறது ஒரு பக்கம் கிடக்கட்டும், ஒரு பண்ணையில் வணங்கி வேலை செய்கிறதுக்கு துப்பு இருக்கான் அந்த பயலுக்கு. பாவம் அந்த பொண்ணுக்கும் கஷ்டம். எங்கே இருந்தாலும் நல்லபடியாக இருந்துட்டு போட்டு. இந்நேரம் நேரம் கோணவா காலடிக்கு வந்திருக்கணும். அவங்கெல்லாம் மத்தியானம் சாவடியிலே தங்கி சுப்புகாத்தான் வீட்டில் சாப்பிட்டு வந்தாலும் வந்துடலாம். நல்ல ஊர், சாவடி முட்டி பிடிச்ச ஊர். போட்டால் போட்டது முளைக்கணுமே, புதையல் எடுக்க வெட்டி போட்டாலும் ஏதாவது புழைக்கணுமே. நல்ல மண். சப்பானிக்கு கூட அங்கே தானே கல்யாணம் நடந்துச்சுது. யார் இப்போ நல்லா இருக்காங்க? எல்லாம் கஷ்டம் கஷ்டம்னு நினைவு வந்ததும் அவன் மனது அவனை அறியாத ஒரு ஆறுதல் கொண்டது. ராஸ்தாருக்கும் கஷ்டம்தான். காலையில் எந்திரிச்சு பல்லு கூட தீத்தாம உழவு காலத்தில் வாக்கியா வரப்பில் உட்காந்து கிடக்கணும். யாராம் கடைசி வரைக்கும் பழியாக கிடப்பார். நெல் விலை போல் வாய்தா கட்டணும்னு வேற அழுக. காசு குதிரை கொம்பு. ஏதோ மேலுக்கு தான் எல்லாம் சந்தோஷம் பூச்சி தான், கிட்ட போனாலும் தெரியுது. நேரம் கோண வாக்கியா என்ன மெதுவாக வர்றாங்க.
எதுவும் தாமசம்தான், உருப்படாத போகிறது வெகு சீக்கிரம். ஆமாம், நேரம் ரோசியந்தோப்பு வந்திருப்பாங்க, இருட்டுக்கு முன்னாடி வந்துடுவாங்க எப்படியும். பாப்பா ரோசியந்தோப்பு ஏதோ அதை பற்றி கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் முந்தி நம்ம கட்டையன் தாத்தா அங்கே தான் தூக்கு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருப்பாவோ. கட்டையன் வம்சமே ஒரு பித்துக்குளி குடும்பம், அவருக்கு ஒன்றும் குறைச்சி கிடையாது. உருமத்துக்கு மாட்டி மாட்டை ஓட்டிகிட்டு வரேன்னு கயிறும் கையுமா ஊட்ட விட்டு போயிருக்காவோ. அங்கே பார்த்தா மரக்கொம்பில் தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காவலாம். அந்த மரத்தையே பிடிச்சி வெட்டியாச்சு. இப்போவும் அந்த தோப்பு மரம்லாம் நல்லா கப்பும் கலையுமா வா வா வான்னு கூப்பிடுற மாதிரி தான் இருக்குது. ஆ, மத்தியானம் பார்த்தா ஒரே வெறிச்சுன்னு இருக்கும். ஆனால் காக்கா மட்டும் ஆயிரம் காக்கா அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு வாக்கியா கூட அங்கே பார்த்தா அங்கே வளைஞ்சி வர்றப்ப பயந்துக்கிட்டு தாளங்காட்டில் அப்படி மறைஞ்சி வர்ற மாதிரி தான் வரும். ம் அந்த பெரிய ஆலமரத்துக்கும் செக்கடி தோப்பு புளிய மரத்துக்கும் முனி ஓட்டம் இருக்கிறதா பேசிகிட்டு இருக்காவோ. அன்றைக்கி ராத்திரி கூட அந்த வழியில் வந்த காளிமுத்து அண்ணன் பார்த்து பயந்துட்டு காய்ச்சலில் விழுந்துட்டாவலாம். இவங்க குறுக்காவே மேலே ஓட்டம் வய வழியாக வந்துடுவாங்க. ம் போன வருஷமே அதை தரிசா போட்டாங்க. கிறிஸ்திக்கு கூட கட்டாதுங்கிறாங்க, நட்டா போதும். முட்டைச்சாவி எங்கன்னு காத்துக்கிட்டு கிடக்கும். சாவின்னா என்ன, மாவுக்கு மூணுன்னா என்ன, சக்காரு கேட்குறாங்களா? முப்பது வருஷம் முன்னாடி தான் பார்த்து வாய்தா போட்டாங்களா? ம் அந்த கன்றாவி பார்க்க முடியாது. அந்த வயலுக்கு ஏற்ற மாதிரி நாலு பனைமரமும் ஒரு ஐயனார் கோயிலும் புல்லூராங்க மூணுமா வாங்கியிருக்கான். பின்ன எப்படி தில்லு முள்ளு காசு போகிற வழி. மவளை கட்டி கொடுத்தான், ஊடு திரும்பி வந்துருச்சுது. மவனும் நல்ல வயசில் போய் சேர்ந்துட்டான், அவனும் ஒடுங்கிட்டான். என்ன வேணும் மனுஷனுக்கு இதை விட பாவம். இந்நேரம் எங்கே வந்திருக்கும் நேரம். தலையை சிறிது தூக்கி எட்டிய வெளியை பார்த்தான். யாரோ ஒரு ரெண்டு மூன்று பேர் வருவது தெரிந்தது. ஆ, அவங்க வராங்க, எனக்கு அப்போவே தெரியுமே பொழுதோடு வந்துடுவாங்கன்னு. பின்ன என்ன இருட்டிலே வருவாங்க, அண்ணன் விஷயம் தெரிஞ்சவங்களாச்சே. திரும்பி அங்கே பார்த்தபொழுது அவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டான். ஒரு ஏமாற்றத்தின் ஆத்திரத்தில் எழுந்து வெகு விசையாக கொத்த ஆரம்பித்தான். அநேகமாக கொள்ளை பூராவாக கொத்தியாகிவிட்டது. குறுக்கும் நெடுக்குமாக நடந்து குனிந்து ஆங்காங்கே கிடந்த கல்லை எடுத்து எட்டி எட்டி பார்த்து எரிந்து கொண்டிருந்தான். குதூகலம் ஒரு பக்கம் இருப்பினும் ஒரு நிகழ்ச்சியை எதிர்பார்த்து அடைபட்டு கிடந்ததன் காரணமாக அவன் மனது சற்றே அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் அஸ்தமித்து கொண்டிருந்தான். பிறந்தாலும் சின்ன தம்பி மாதிரியா பிறக்கணும், என்ன காலம் அவனுக்கு, வீடாச்சு வாசலாச்சு, பெரிய பண்ணையில் வேலை, போன வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் வேலை உண்டு, அவன் உண்டு, ஐயர் வீடு உண்டு. ஐயாவுக்கும் அவன்கிட்ட உசுறு. என்ன நினச்சி என்ன, அவங்க அவங்க பிறந்த வழி.
வீட்டுக்கு வந்து மம்புட்டியை வச்சுட்டு குளத்தில் குளித்தான். அப்புறம் மறுபடியும் சிவராமையர் வீட்டுக்கு போனான். சிவராமையர் அப்பொழுது அவனை பார்த்ததில் சிறிது ஆச்சரியம் கொண்டவராக, என்னடா என்ன விசேஷம் என்றார். இல்லைங், கொள்ளையை கொத்தி போட்டானுங்க, சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தாங்க. அட என்ன பைத்தியக்கார பையில, ரெண்டு ஆள் அழைச்சிட்டு போய் சேர்த்துக்கிட்டு செய்யக்கூடாது. சரி சரி, பசுமாட்டை காணுமா, போய் பார்த்துட்டு வா என்று சொல்லி அவனை அனுப்பினார். இரவு வெகு நேரம் தேடி பிறகு பவுண்டிலிருந்து ஓட்டி வந்து ஐயர் வீட்டில் கட்டிவிட்டு அவன் வீடு சேர இரவு பத்து மணிக்கு மேல் ஆகிவிட்டது. பரிசம் போட்டு வந்தவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். செல்லக்கண்ணு சற்றே வெட்கமும் சங்கோஜமும் கொண்டு எட்டி நின்று அவர்களுடைய பேச்சை மறைவிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் அடைந்த சந்தோஷத்தை அவனே அறியாதுதான் அப்பொழுது நின்று கொண்டிருந்தான் என்பதோடு இந்த கதை முடிவடைகிறது. மணிக்கொடி என்கின்ற பத்திரிகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வெளியானதாக ஒரு குறிப்பு காண்பிக்கின்றது. அந்த காலத்தில் இருந்தவர்களுடைய மக்களினுடைய அந்த மனோநிலை, யோசிக்கக்கூடிய அந்த பாவனை, மற்றொரு இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மரியாதை என்று பல விஷயங்களை நமக்கு இந்த கதை காட்டிக் கொடுக்கிறது. ஏன் நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.